ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் 2 I am that. Sri Nisargadatta Maharaj. செயல்புரிவது என்னும் கருத்து தலை. கேட்பவர், நாங்கள் சில காலம் சத்யசாய் ஆசிரமத்தில் தங்கியிருந்தோம். 2 மாத காலம் திருவண்ணாமலையில் இருக்கும் ஸ்ரீ ரமணாசிரமத்திலும் இருந்தோம். இப்போது அமெரிக்காவிற்கு திரும்பிக் கொண்டிருக்கிறோம். மகாராஜ், உனக்குள் இந்தியா ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தியதா? கேட்பவர், எங்கள் பாரத்தை இறக்கி வைத்தாற்போல் உணர்கிறோம். ஸ்ரீ சத்ய சாய்பாபா எல்லாவற்றையும் அவரிடம் விட்டுவிடவும், ஒவ்வொரு நாளும் எவ்வளவு சரியாக வாழ முடியுமோ அவ்வளவு சரியாக வாழவும் சொன்னார். நல்லவனாக இரு, மீதி எல்லாவற்றையும் என்னிடம் விட்டுவிடு என்று அவர் எங்களிடம் சொல்வது வழக்கம். மகாராஜ், ஸ்ரீ ரமணாசிரமத்தில் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? கேட்பவர், குருவால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட மந்திரத்துடன் இருந்தோம். சில தியானங்களையும் செய்தோம். அதிக அளவில் சிந்தனையோ வாசிப்போ கிடையாது. நாங்கள் அமைதியாக இருக்க முயற்சி செய்தோம். நாங்கள் பக்தி மார்க்கத்தில் இருந்தோம். தத்துவத்தில் அவ்வளவாக இல்லை. நாங்கள் சிந்திக்க அதிகமாக எதுவும் இல்லை. எங்கள் குருவை நம்பி வாழ்க்கையை வாழ்கிறோம். மகாராஜ், தங்களுடன் எல்லாமும் நன்றாக இருக்கும் வரை பெரும்பாலான பக்தர்கள் தங்கள் குருவை நம்புகிறார்கள். பிரச்சனைகள் வரும்போது தாங்கள் கைவிடப்பட்டதாக நினைத்து வேறு குருவை தேடி போகிறார்கள். கேட்பவர், ஆமாம், இந்த அபாயத்தை பற்றி நாங்கள் எச்சரிக்கப்பட்டு இருக்கிறோம். நாங்கள் கடினமானதை மிருதுவானதுடன் சேர்த்து எடுத்துக்கொள்ள முயற்சிக்கிறோம். எல்லாமும் கருணையே என்னும் உணர்வு மிக உறுதியாக இருக்க வேண்டும். ஒரு சாது கிழக்கு நோக்கி நடக்கும்போது ஒரு பலமான காற்று எதிர்த்து வீசத் தொடங்கியது. அப்போது அவர் திரும்பி மேற்கு நோக்கி நடக்க ஆரம்பித்தார். நாங்கள் அதுபோல வாழ நம்பிக்கையுடன் இருக்கிறோம். எங்கள் குருவால் அனுப்பப்படும் சூழ்நிலைகளுக்கு எங்களை பொருத்தி கொண்டு. மகராஜ், இருப்பதெல்லாம் வாழ்க்கை மட்டுமே. அந்த வாழ்க்கை இதுவோ அதுவோ அல்ல. கேட்பவர், இது எங்களுக்கு புரிகிறது. இருப்பினும் நாங்கள் வெறுமனே வாழாமல் எங்கள் வாழ்க்கையை வாழ தொடர்ந்து முயற்சிக்கிறோம். எதிர்காலத்தை பற்றி திட்டமிடுவதே என்னிடம் இருக்கும் பரம சத்துருவான பழக்கம் போல் தெரிகிறது. மகராஜ், நீ திட்டமிடுகிறாயோ இல்லையோ, வாழ்க்கை தொடர்கிறது. ஆனால் வாழும்போது கூட மனதில் ஒரு சிறு சுருள் தோன்றுகிறது. அது மனக்கண் வடிவங்களில் ஆழ்ந்து தான் வாழ்க்கையை ஆதிக்கம் செலுத்துவதாகவும் கட்டுப்படுத்துவதாகவும் கற்பனை செய்கிறது. வாழ்க்கை அதாகவே ஆசையற்றது. ஆனால் பொய்யான சுயம்தான் தொடர விரும்புகிறது, சந்தோஷமாக. எனவே தொடர்ச்சியை உறுதிப்படுத்துவதிலேயே அது எப்போதும் ஈடுபட்டிருக்கிறது. உயிர் வாழ்வது என்பது பயமற்றது மற்றும் சுதந்திரமானது. நிகழ்வுகளின் மேல் ஆதிக்கம் செலுத்தலாம் என்னும் கருத்து உன்னிடம் இருக்கும் வரையில் விடுதலை என்பது உனக்கு கிடையாது. செயல்புரிவது என்னும் கருத்து பாங்கு ஒரு காரணமாக இருப்பது என்று கருதுவது கட்டுப்படுத்தும் தலை.
கேட்பவர், நாங்கள் எப்படி செய்பவர் செய்யப்படுவது என்னும் இருமைத்தன்மையை வெல்லுவது? மகாராஜ், உயிர் வாழ்வதை முடிவற்றது, பாகுபடாதது, எப்போதும் இருப்பது, எப்போதும் செயல்படுவது என்று உன்னை அதனுடன் ஒன்று என்று அறியும் வரை ஆழ்ந்து சிந்தனை செய். அது ஒன்றும் கடினமே அல்ல. ஏனெனில் நீ உன் இயல்பான நிலைக்குத்தான் திரும்புவாய். எல்லாமும் உனக்குள் இருந்து வருகின்றது என்றும் நீ வாழ்கின்ற உலகம் உன்மேல் உருவாக்கப்பட்டதல்ல, ஆனால் உன்னால் உருவாக்கப்பட்டது என்றும் அறிந்தவுடன் உன் அச்சம் முடிவிற்கு வரும். இந்த அறிதல் இல்லாததால் நீ உன்னை உன் புறத்தன்மைகளான உடல், மனம், சமுதாயம், நாடு, மானுடம், கடவுள் அல்லது பூரணம் போன்றவைகளுடன் அடையாளப்படுத்திக் கொள்வாய். ஆனால் இவையெல்லாம் அச்சத்திலிருந்து தப்பிப்பது. நீ வாழ்ந்து கொண்டு அதன் உருவாக்கம், காத்தல், அழிவு ஆகியவற்றை பார்த்து கொண்டு இருக்கும் சிறு உலகத்திற்கு நீதான் முழுவதும் காரணம் என்று ஒப்புக்கொள்ளும் போதுதான் உன் கற்பனையான அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுவாய். கேட்பவர், என்னையே நான் அவ்வளவு துயர் மிகுந்த கீழானவனாக கற்பனை செய்து கொள்ள வேண்டும். மகாராஜ், உன் பழக்கத்தினால்தான் அவ்வாறு செய்கிறாய். நீ குழந்தையாக இருக்கும்போது மற்றவர்கள் நீ பிறந்ததாகவும், இது உன் தந்தை, இது உன் மாமா, அதுபோல நீ என்ன கேட்டாயோ அது உன் மனதில் செலுத்தப்பட்டு புத்தியால் அதை தக்க வைத்து அது விழிப்புணர்விற்குள் நுழைகிறது. அது பழக்கத்தால் தீவிரமாகிறது. உடல் உன் ஸ்வரூபம் என்பது பலமாகிறது. மனமார்ந்த முயற்சியுடன் இது சூட்சுமமாக திரும்ப ஆராயப்பட்டு வேறுபடுத்தப்பட வேண்டும். தெரியாத்தனமாக நீ இந்த உடல் என்னும் கட்டுக்குள் அடிமைப்பட்டிருக்கிறாய். வெளிப்புற பார்வையை விட்டுவிட்டு உள்முகமாக செல்ல வேண்டும். காதாலும் மனதாலும் எவையெல்லாம் கேட்கப்பட்டனவோ அவை சார்புடையவை. காதாலும் மனதாலும் கேட்கப்பட்டவையை விட்டுவிட்டு விவேகமாக நான் யார் என்று விசாரம் செய்ய வேண்டும். அம்மாதிரியான விவேகம் விடுதலை அளிப்பது. நீ இதுவரை கேட்ட கதைகளை உண்மை என்று எடுத்துக்கொள்கிறாய். இப்போது விசாரம் செய். எவையெல்லாம் தெளிவாக தெரிகின்றனவோ அவை அவ்வாறில்லை. நான் உண்மையிலேயே பிறந்துள்ளேனா? நான் உண்மையிலேயே இன்னாரா? நான் இருக்கிறேன் என்று எனக்கு எப்படி தெரியும்? என் பெற்றோர்கள் யார்? அவர்கள் என்னை உருவாக்கினார்களா அல்லது நான் அவர்களை உருவாக்கினேனா? என்னை பற்றி சொல்லப்பட்டவைகளை எல்லாம் நான் நம்ப வேண்டுமா? எப்படியாயினும் நான் யார் மற்றும் என்ன என்பன போன்ற கேள்விகளை நீயே உனக்குள் கேட்டுக்கொள். உனக்கு ஒரு சிறையை காட்டிக்கொள்ள மிகுந்த சக்தியை செலவிட்டுள்ளாய். அதை தகர்த்த அதே அளவு சக்தியை செலவிடு. மெய்யாக தகர்ப்பது சுலபம். ஏனெனில் பொய் கண்டுபிடிக்கப்பட்டால் கரைந்து விடும். கயிற்றை பாம்பாக பார்த்தால் அதை கொல்ல எந்தவிதமான முயற்சியும் தேவையில்லை. கயிற்றை கயிறாக பார்ப்பதே பாம்பை கொன்றுவிடும். எல்லாமும் நான் என்னும் கருத்தில்தான் இருக்கிறது. அதை தீர்க்கமாக ஆராய். அது எல்லா தொந்தரவுகளின் ஆதாரம். அது மெய்மையிலிருந்து உன்னை பிரிக்கின்ற ஒரு மாதிரியான திரை. மெய்த்திரைக்கு உள்ளும் திரைக்கு வெளியேயும் இருக்கிறது. ஆனால் திரையே மெய்யானதல்ல.
இந்த நான் என்னும் கருத்து உன்னோடு பிறந்ததல்ல. அது இல்லாமலே நீ நன்றாக வாழலாம். உன் உடலுடன் உன்னை சுய அடையாளப்படுத்திக் கொள்வதால் அது பிறகு வருகிறது. அது பிரிந்திருப்பது என்னும் மாயையை உருவாக்குகிறது. ஆனால் அப்படி ஒன்றும் இல்லை. அது உன் சொந்த உலகத்திலேயே உன்னை அந்நியனாக்கி உலகத்தை அந்நியமானதாகவும் விரோதமானதாகவும் ஆக்கிவிட்டது. நான் என்னும் உணர்வு இல்லாமல் இவ்வாழ்க்கை தொடர்கிறது. நான் என்னும் உணர்வில்லாமல் அமைதியுடனும் ஆனந்தமாகவும் நாம் இருந்த தருணங்கள் உண்டு. நான் திரும்ப வரும்போது தொல்லை ஆரம்பிக்கிறது. கேட்பவர், நான் என்னும் உணர்விலிருந்து ஒருவர் எப்படி விடுபடுவது? மகாராஜ், நான் என்னும் உணர்விலிருந்து விடுபட அதை நீ கையாள வேண்டும். அது செயல்படும் போதும் அமைதியாக இருக்கும் போதும் கவனி. அது எப்படி ஆரம்பிக்கிறது, எப்போது முடிகிறது, எதை வேண்டுகிறது, அதை எப்படி பெறுகிறது என்று தெளிவாக தெரிந்து கொள்ளும் வரையிலும் முழுவதும் புரிந்து கொள்ளும் வரையிலும் கவனி. எல்லா யோகங்களும் அவற்றின் ஆதாரமும் குணாதிசயங்களும் எதுவாக இருந்தாலும் ஒரே ஒரு குறிக்கோளைத்தான் கொண்டுள்ளன. உன்னை தனித்த இருத்தல் என்னும் பேரிடலிருந்தும் ஒரு பரந்த அழகான படத்திலிருக்கும் ஒரு அர்த்தமற்ற புள்ளியாக இருப்பதிலிருந்தும் காப்பது என்பது. உண்மை மெய்மையிலிருந்து அந்நியப்படுத்தி கொண்டதால் நீ துன்பப்படுகிறாய். இப்போது நீ இந்த அந்நிய தன்மையிலிருந்து தப்பிக்க ஒரு வழியை தேடுகிறாய். நீ உன் சுய மனோ உறுத்தல்களிலிருந்து தப்பிக்க முடியாது. அவற்றை பாதுகாப்பதை மட்டும் நிறுத்த முடியும். நான் என்பது இதுவாகவோ அதுவாகவோ இருப்பதாக கற்பனை செய்வதால் அது தொடர எத்தனிக்கிறது. மெய்மை தொடர வேண்டியதில்லை. அது எப்போதும் இருப்பது. அது உருவங்கள் மற்றும் வெளிப்பாடுகளின் அழிவில் அக்கறையற்றது. நான் என்பதை பலப்படுத்தவும் நிலைப்படுத்தவும் நாம் எல்லா விதமானவற்றையும் செய்கிறோம். எல்லாமும் வீண். ஏனெனில் நான் என்பது கணத்திற்கு கணம் புதுப்பிக்கப்படுகிறது. அது முடிவற்ற வேலை. இதற்கு அதிரடியான ஒரே தீர்வு என்னவென்றால் நான் இன்னார் என்னும் தனித்த உணர்வை ஒரேயடியாக கரைத்து விடுவதுதான். இருத்தல் மிஞ்சுகிறது, ஆனால் சுய இருத்தல் அல்ல. கேட்பவர், நான் தெளிவான ஆன்மீக பேராவல்களை கொண்டுள்ளேன். அவற்றை நிறைவேற்ற நான் பாடுபட வேண்டியதில்லையா? மகாராஜ், எந்த பேராவலும் ஆன்மீகமானதல்ல. எல்லா பேராவல்களும் நான் என்பதற்காகவே. நீ உண்மையாகவே முன்னேற வேண்டுமானால் தனிப்பட்ட அடைதல் என்னும் எல்லா கருத்தையும் விட வேண்டும். யோகிகள் என்று சொல்லிக் கொள்கிறவர்களுடைய பேராவல்கள் இயற்கைக்கு மாறானவை. நிலையான தனிப்பட்ட பேரானந்தத்திற்கு இச்சைப்படுவதுடன் ஒப்பிட்டால் ஒருவன் ஒரு பெண்ணின் மேல் கொள்ளும் ஆசை அப்பாவித்தனமானது. மனம் மோசடி செய்வது. அது எவ்வளவிற்கு எவ்வளவு கடமை பேணுவதாக பக்தியுள்ளதாக தோன்றுகிறதோ அவ்வளவிற்கு அதன் வஞ்சனை மோசமாக இருக்கும். கேட்பவர், அடிக்கடி மக்கள் உங்களிடம் தங்கள் லோகாயுத பிரச்சனைகளுடன் வந்து உதவியை கேட்கிறார்கள். அவர்களுக்கு என்ன சொல்ல வேண்டும் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்?
மகாராஜ், அந்த கணத்தில் என் மனதிற்கு என்ன வருகிறதோ அதை சொல்வேன். மக்களை கையாள்வதற்கு என்னிடம் நிலையான வழிமுறை எதுவும் கிடையாது. கேட்பவர், நீங்கள் உங்களை பற்றி சந்தேகம் இல்லாமல் உறுதியாக இருக்கிறீர்கள். ஆனால் மக்கள் என்னிடம் ஆலோசனை கேட்டு வரும்போது என் ஆலோசனை சரியானது என்று நான் எப்படி உறுதியாக இருப்பது? மகாராஜ், நீ எந்த தன்மையில் நிலையில் இருக்கிறாய், எந்த நிலையிலிருந்து பேசுகிறாய் என்று கவனி. மனதிலிருந்து பேசினால் நீ தவறாக இருக்கலாம். சூழ்நிலையின் முழு ஆழத்திலிருந்து உன் சொந்த மனோ வழக்கங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு நீ பேசினால் உன் ஆலோசனை ஒரு உண்மையான கருத்தாக இருக்கும். முக்கியமான கருத்து என்னவென்றால், நீயோ உனக்கு முன்னால் இருக்கும் நபரோ வெறும் உடல்கள் மட்டுமல்ல என்ற முழு விழிப்புணர்வுடன் இருப்பது. உன் விழிப்புணர்வு தெளிவாகவும் முழுதாகவும் இருந்தால் தவறு நிகழ வாய்ப்பு குறைவு. தொடரும். ஓம்.